வணக்கம் தமிழகம், மதன் சின்ன தம்பி பேசிகிட்டு இருக்கேன். ஆடு திருடர்கள் இதை வந்து நம்மளோட போலீஸ் வந்து கண்காணிக்கணுமுங்க. ஏன்னா ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம், திருச்சிக்கிட்ட வந்து ஒரு போலீஸை கொண்டுட்டாங்க. அந்த ஆடு ஆடை திருட போய் போலீஸ் போய் பிடிக்க போனாப்புல ஒரு பாலத்துக்கு கீழே வச்சு திருச்சி திருச்சியில் வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு மூணு வருஷம் முன்னாடி படித்தது ஒரு இதில். அதே மாதிரி என்னோடய கிராமத்துலையுமே என் வீட்டு பக்கத்தில் இந்த காணொலி எதுக்குன்னா, திருநெல்வேலியில் என் தம்பியோட ஆடு ஒரு வல்லநாட்டில் தம்பியோட சொந்தக்காரங்களோட ஆடு ஒரு பதிமூணு கொடி ஆடு தூக்கிட்டு போயிருக்காங்க. எங்கே போயிருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். கரெக்டாக கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் வந்து ட்ராவல் ஆகிருக்குங்க அந்த ஆடுங்க. சரியா? அந்த ஆடுகள் வந்து ஆட்டுக்குட்டி வந்து முந்நூறு கிலோமீட்டர் போயிட்டு நல்ல மனுஷன் அவர் திருப்பி விட்டுருக்காப்புல பார்த்துங்க. ஸோ இந்த காணொலி இதில் சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கும், நீங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்கும். முதல்ல உங்கள் ஆட்டுகளை அடையாளப்படுத்திக்கோங்க. நீங்கள் பெருமளவு ஆடு வச்சுருக்கீங்கன்னா அதை இந்த காணொலி அந்த காணொலி தொட்ட மாதிரி எதுக்கு நான் சொல்கிறேன்னா எனக்குமே அதை ஆச்சரியப்படுத்துச்சு. இப்போ என் ஊரில், என் கிராமத்தில், என்னோடய கிராமத்தில் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஒரு கொட்டாய். அது வந்து விவசாய கூலி விவசாய வேலைக்கு அப்பப்போ போகிற ஆள், மரம் வெட்டுவாப்புல, குஞ்சுதான் கிட்டத்தட்ட ஆறு அடி இருப்பாப்புல ஆள். உடம்புலாம் இப்படி நீங்கள் கை வச்சேன்னா கல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இரும்பு அருவா மம்பட்டி பிடிச்சது, அருவா பிடிச்சது, கல் மாதிரி இருப்பாப்புல ஆள். அவர் வீட்டுக்கு இப்படி ஆ ஆறு ஆட்டுக்குட்டி வளர்த்தாப்புல வளர்த்துட்டு இருந்தாப்புல வெள்ளாடுங்க. என்ன பண்ணியிருக்காங்க, பன்னெண்டு மணி போல், பன்னெண்டு ஒரு மணி போல், கிராமம் தானே இது, வந்து மெயின் ரோடுங்க. வந்து எங்கள் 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 ரோட்லேருந்து பட்டுக்கோட்டை போகலாம். நீங்கள் கிராமம் கிராமத்தை தான் எங்கள் கிராமத்தை தாண்டி மெயின் ரோடு பட்டுக்கோட்டை போகலாம். பட் நடு ஜாமத்தில் இங்கெல்லாம் ஊரில் தூங்கி காக்கா குருவி கூட இருக்காது. கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை இருக்கும். நான் இப்போ வந்து இங்கே பஹ்ரைனில் இருக்கிறேன். என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்து ஆட்டுக்குட்டி ஒரு நல்லா வேலைக்கு போய்ட்டு வந்து படுத்திருக்காப்புல. இவருமே அந்த தின்ன இது அது என்ன நம்ம உங்கள் வீட்டுக்கு கொட்டாய்க்கு முன்னாடி படுத்திருக்காப்புல, வெளியில தான் படுத்திருக்காப்புல, ஆட்டுக்குட்டிகிட்ட படுத்திருக்காப்புல. வண்டி ஸ்லோவானது காதில் கேட்டிருக்கு இவருக்கு. சரி, ஏதோ ஒரு வண்டி போகுது, ரோட்டில் தானே இருக்குது, வண்டி ஸ்லோவாக வண்டி ஸ்லோவாகும்போது ரோட்டில் போகும்போது கேட்டிருக்கு. கிட்டத்தட்ட கிட்ட கோயில் எங்கள் எங்கள் அவர் அவர் வீட்டை தொட்டின மாதிரியே சின்ன ஒரு கோயில், பிள்ளார் பிள்ளார் கோயில் எங்கள் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் போய் வண்டி லேசாக ஸ்லோ ஸ்லோவாகும்போது இவருக்கு டவுட் ஆயிருக்கு. சரி, அங்கே வந்து அப்பப்போ சாமி விட்டு போவாங்க. நடிச்ச நடிச்ச அம்மத்தில் வந்து சில நேரத்தில் தஞ்சாவூர் போகிறவங்க, இங்கிட்டு போகிறவங்க வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. இவர் அங்கே சாமி தான் கும்பிட்றாங்கன்னா இவருக்கு இவர் இவரோட சிந்தனை கோயிலில் வந்து சாமி கும்பிட்றாங்கன்னுட்டு. இவன் என்ன பண்ணிருக்கான், ஒருத்தன் வந்து செருப்பை கழட்டி வண்டியில் போட்டுட்டு அந்த அந்த வண்டியிலேருந்து இறங்கி ரெண்டு மூணு பேர் வந்து இறங்கி நடந்திருக்காங்க. செருப்பு செருப்பு இல்லாமல் நடந்திருக்காங்க. அதுவும் கேட்டுட்டு தான் படுத்திருக்காப்புல. என்னடா நடக்கிறாங்க, இல்லை இங்கிட்டு வராங்க, இல்லை நம்ம வீட்டு பக்கத்து இவர் திண்ணையில் தான் படுத்திருக்காப்புல, ஒரு அந்த இதில் தான் படுத்திருக்காப்புல. வந்தாக்குல ஆட்டுக்குட்டியை வந்து ஃபஸ்ட்டு மொத்தம் மூணு பேர் நாலு பேர் வந்திருக்காங்க வண்டியில். ஒருத்தன் டிரைவரு, மூணு கட்டி கிடக்க ஆட்டில் வந்து டக்கு டக்குன்னு அவங்களாம் எவ்வளோ முடியுமோ எடுத்துக்கிட்டு ஒருத்தன் வந்து கட்டை இருந்திருக்கு, எடுத்துக்கிட்டு ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. வண்டியில் போய் ஆட்டுக்குட்டியை போட்டிருக்காங்க. இவர் எழுந்து இவர் சுதாரிச்சு எழுஞ்சிட்டாப்புல. எழுஞ்சிட்டு திட்டிக்கிட்டே ஓடுறாப்புல, சத்தம் போடுறாப்புல, நடிச்சாமங்க சத்தம் போடுறாப்புல. கேட்டுங்க எப்படி உயிருக்கு எவ்வளோ மதிப்பு வச்சிருக்காங்க பாருங்க இந்த திருடுறவங்க திருடுறவங்க அவங்களாம் என்ன அப்பயே சுற்றணும்.
இவர் போயிட்டு ஆட்டுக்குட்டியை போயிட்டு அதில் வந்து எப்படின்னா ஓடினவன் வந்து ஒரு ஆட்டுக்குட்டி எடுத்துக்கு வண்டியில் போட்டான். பாக்கி இவர் கிட்ட போனோன்னே கோயில் பக்கத்தில் தான், கிட்ட போனோன்னே என்ன பண்ணி கட்டையை வச்சு அடிச்சிருக்காங்க. இங்கே அடி இங்கே அடி, பெரிய கட்டு அடித்து ஒரு ஆட்டுக்குட்டி எடுத்துகிட்டு போய்த்தாங்க. பாக்கி ரெண்டையும் விட்டுட்டாங்க. விட்டுட்டு வண்டி எடுத்துகிட்டு போய்த்தாங்க. இவர் போய் கேஸ் கொடுத்துருக்காப்புல. அது இன்னமுமே அந்த ஆட்டுக்குட்டி பிடிக்கப்படலை. இவருக்கு அடிபட்டதான் மிச்சம். நல்ல அடி, அன்றைக்கி பொழைச்சது பெருசு. இது மாதிரி கிராமங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே பரவாயில்ல இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஆட்டு ஆட்டை கலாடுறது, மாட்டை கலாடுறது. நீங்கள் போய் கேஸ் கொடுத்தீங்கன்னா அந்த கேஸில் வந்து பெருசாக ஒன்றும் உங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு இது இருக்காது. இங்கே நான் ஒன்று என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து நம் இப்போ மலைநாட்டில் தம்பி முருகனோட சொந்தக்காரங்களோட ஆடு, தம்பியோட ஆடு காணாமல் போச்சு. ஒரு பதிமூணு ஆடுகள், அதில் வந்து ஒரு கிடா, பாக்கியெல்லாம் பெரிய பெரிய கொடி ஆடுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஆடுகள் கலாண்டு போய்த்தாங்க. ஒரு பதிவு போடுறாப்புல, ஃபேஸ்புக்கில் போடுறாப்புல. போட்டுட்டு நான் கேட்குறேன், தம்பி என்ன ஆச்சுன்ட்டு மாதிரி எடுத்துகிட்டு போய்த்தாங்கண்ணே. எல் ஆனால் எல்லா ஆடுகளுக்கும் நல்லா கேட்டுக்குங்க, காது அறுக்கப்பட்டிருக்குமா. அந்த அவரோட ஆடுகளுக்கு முனி காதில் வந்து அறுக்கிறதுல வித்தியாசமாக அறுத்துருக்காங்க. உங்களுக்கு அந்த காணொலி முடிஞ்சால் நான் வைக்கிறேன். அந்த பதிமூணு ஆடுகளுமே காது அறுக்கப்பட்டது. இங்கேருந்து எங்கே போயிருக்கு இந்த ஆடுன்னு பாருங்கள். இந்த இங்கேருந்து ட்ராவல் ஆகி எங்கே போயிருக்குன்னா கந்தர்வக்கோட்டை. கந்தர்வக்கோட்டைக்கு அப்புறம் இங்கேருந்து எங்கே வல்லநாட் வல்லநாட்டிலேருந்து கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் இரநூத்தம்பது கிலோமீட்டர் இருக்கும். இங்கேருந்து இங்கேருந்து ட்ராவல் ஆகிருக்கு. இங்கே என்ன ஆயிருக்குன்னா, இந்த கடையில் வந்து பட் வந்து நிறைய ஆடுகள் இருந்திருக்கு. நாற்பது ஐம்பது ஆடுகள் வச்சுருக்காங்க, கொடி ஆடுங்க. இவர் எப்போதுமே அந்த காலம்னு நினச்சிக்கிட்டு, அந்த அண்ணன் இங்கே வல்லநாட்டில் அந்த காலம்னு நினச்சிக்கிட்டு, இது என்ன தூத்துக்குடி மாவட்டத்தில் திருநெல்வேலி பார்டரில் இருக்குது, பட் தூத்துக்குடி மாவட்டத்தில் வரும்னு நினைக்கிறேன் வல்லநாடு. இப்போ எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்த்துங்க. இவர் பழைய காலம்ன்ட்டு யார் நம்ம ஆட்டத்தோட நம்ம ஊரில் இருக்கிற ஒரு ஒரு கிசும்பு இருக்கும். என் ஆட்டை ஏமாந்து பிடிப்பான், என் மாட்டை ஏமாந்து பிடிப்பான், நான் யார் அப்படின்லாம் இருக்கும். அந்த அந்த மாதிரி ஒரு பல பல வருஷம் சா சாமியை நம்பி இருக்கிற ஆட்கள். என் ஆட்டை யார் தொட்டாலும் அவன் அதோட முடிஞ்சிருவான் அப்படின்ட்டு இருக்கிற ஆட்கள். அதனால் கேமரா கூட வைக்கலை. ஆடு காதில் ஒருத்தன் அறுத்து வச்சுருந்துருக்காப்புல, பார்த்துக்குங்க. இந்த அந்த காதை அறுக்கிறது தான் இங்கே மெயினு. இது என்ன பண்ணியிருக்காங்க, போயிடுச்சு, காணாமல் போயிடுச்சு. நான் ஒரு ரெண்டு நாளுக்கு பதிவு போட்டு ரெண்டாவது மூணாவது நாள் தான் நான் பதிவை பார்க்குறேன். மூணு நாள் பார்த்துட்டு தம்பிக்கு அடிக்கிறேன், என்ன ஆச்சுன்னு மாதிரி யார்ட்ட ஆடுனேன், ஓம் ஆடா காணாமல் போச்சு அப்படின்னு. இல்லை மாதிரி என் சொந்தக்காரங்களோட ஆடு. அப்போ தான் தம்பி முருகன்ட்ட பேசும்போது திருநெல்வேலியோ ஏதோ ஒரு இன்னொரு ஊர் சொன்னாப்புல, தூத்துக்குடியில் திருநெல்வேலியில் தூத்துக்குடி பக்கத்தோ ஒரு கடை போட்டிருக்க அண்ணன் ஆட்டை கலான்னுட்டு அவனை அவரை கொன்னே போட்டு போய்த்தாங்களாம். இது நடந்து ஒரு மாதம் இருக்குமா. இது அவரை வந்து கொன்னே போட்டுட்டு ஆட்டை குடிச்சு ஆட்டை தூக்கிட்டு போயிருக்காங்க. சரின்னு இந்த ஆடுக வந்து ட்ராவல் ஆகி இங்கே போயிடுச்சு. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லாருக்குமே மோனலில் ஃபேஸ் வாட்ஸ்அப்பில் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே ஷேர் ஆகிருக்கு. இந்த ஆடுகள் வச்சுருக்கவங்க விவசாய விவசாயம் எல்லாமே ஷேர் ஆகும்போது இது வந்து இந்த ஆடு காணாமல் போன ஊருக்குமே போயிருக்கு. இந்த தகவல் போய் இது மாதிரி காது அறுக்கப்பட்ட ஆடாம், இது மாதிரி ஆடுகள் காணாமல் போச்சான் அப்படின்ற போது அங்கே ஒரு நல்ல மனுஷன், ஒரு கறிக்கடை பாய், அவர் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த ஆடுகளை பார்த்தீங்கன்னா தம்பி சொல்கிறான், அந்த தம்பி சொல்கிறான், அவ்வளோ அழகாக இருக்கும், அறுக்க கூட மனசு வராதான். இந்த கொடியாடுகள் உங்களுக்கு தெரியும், கொடியாடு எவ்வளோ இருக்கும்னு கிட்டத்தட்ட இந்த இந்த உயரத்துக்கு இருக்கும். இந்த நான் இப்போ உட்காந்துருக்கேன், இந்த உயரத்துக்கு கிட்டத்தட்ட இந்த உயரத்துக்கு இந்த உயரத்துக்கு கூட நிற்குங்க ஆடு. இந்த உயரத்துக்கு கூட இருக்குது ஆடு, சாரி இந்த உயரத்துக்கு கூட ஆடு இருக்கும். இந்த உயரத்துக்கு நல்ல ஹைட்டு அது. அந்த மாதிரி வெட்ட கூட மனசு வராது. அதனால் காது அறுத்து வச்சிருக்காப்புல. போனோடனே இது ரெண்டு மூணு இடத்துல க மாறி மாறி வரும்போது அந்த மோ அந்த இதை இந்த வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு எல்லாம் யூஸ் பண்ணுற நபர்களுக்கு தெரிஞ்சிருக்கு, இந்த ஆடு வந்து இது மாதிரி ஒரு ஒருத்தர் போட்டிருக்காங்களே, இது மாதிரி காது அறுக்கப்பட்ட ஆடுகள் காணாமல் போச்சுன்ட்டு அப்படின்னா யாருமே வாங்கலை. ஏன் இப்படி வந்து இந்த பாய்க்கு போயிருக்கு. பாய்க்கு போனோடனே அவர் என்ன பண்ணியிருக்காப்புல, அவருக்கு அவர் ஐநூறுரூவா அட்வான்ஸ் நம்ம கொடுத்துட்டாப்புல. அந்த ஆடு ஆடு வாங்கின இடத்துல இருந்துட்டு ஐநூறுரூவா நம்ம அட்வான்ஸ் கொடுத்துட்டு இவருக்கு வந்து இவருக்கு வந்து பயம், சரி இது இது காணாமல் போச்சுங்கிறாங்க, நம்ம விட்டு நம்ம மேலே கேஸ் ஆயிரும் அப்படின்னா அவர் தேடி பிடிச்சி யார்கிட்ட ஆடு காணாமல் போச்சு அப்படின்ட்டு தகவல் கொடுத்துருக்காப்புல. இந்த தம்பிக்கு வந்திருக்கு தகவல் வந்திருக்கு, அது மாதிரி உங்கள் ஆடுகள் வந்து இங்கே இருக்குது, என்கிட்ட இருக்குது, எனக்கு வந்து வியாபாரிங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க, யார் கொண்டு வந்து தந்தான்னு தெரியல, பட் நான் வியாபாரி நான் ஒரு பத்து கை மாறி இருக்குது ஆடுகள். ஆனால் இது வந்து வெட்டுக்கு வந்த ஆடுகள் மாதிரி தான் வளர்க்குற ஆடுகள் மாதிரி இருக்குது. இது வந்து அறுக்க அறுக்கலை தம்பி, நீங்கள் வந்து உங்களோட ஆடுகளை இருந்துச்சுன்னா கரெக்டாக சொல்லிவிட்டு கரெக்டாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க அப்படின்ட்டு சொல்ல. நான் அப்புறம் முந்தா நாள் எனக்கு மெசேஜ் பண்ணாப்புல, ஆனால் ஆடு கிடச்சிருச்சு, நாங்கள் போயிட்டுருக்கோம், போயிட்டு உங்களை தகவல் பண்ணுறோம்னா தகவல் சொல்கிறோம்னா. அப்புறம் எங்கேன்னு கேட்டோன்னா, உரத்த தஞ்சாவூர் உரத்த நாட்டுக்கிட்ட உரத்த நாட்டை தாண்டி ஒரு சின்ன ஒரு உரத்த நாட்டுக்கிட்ட ஒரு சின்ன கிராமமாக ஆம்பளா ஆம்பலாப்பட்டு ஃபஸ்ட்டு சொன்னாப்புல கந்தரக்கோட்டை, அடுத்தது ஆம்பலாப்பட்டு, ஆம்பலாப்பட்டுக்கு அடுத்தது அப்புறம் சொன்னாப்புல உரத்த நாட்டுக்கிட்ட இருக்க மாதிரி உரத்த நாட்டில் சின்ன ஒரு கிராமம், அதுக்கு தஞ்சாவூருக்கும் பக்கத்தில் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் தான் தூரமே அப்படின்னாப்புல. இங்கேருந்து எங்கே ட்ராவல் ஆகிருக்குன்னு பாருங்கள், ஆடு எங்கேருந்து எப்படி போயிருக்குன்னு பாருங்கள். ஒன்று இங்கே இருக்கவங்க தகவல் கொடுத்துருக்கணும், ஊரில் இருக்கவங்க தகவல் கொடுத்துருக்கணும். இந்த ஊரில் இருந்து அப்படி தகவல் போயிருக்கும். இப்போ வந்து அது பேசிக்கிட்டு இருக்காங்க, யார் எப்படி வந்துச்சு எங்கேருந்து வந்துச்சு அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நான் என்ன நான் இந்த மாதிரி ஆடுகள் நம்ம மாதிரி ஆடுகள் ஆட்கள் வச்சுருக்கோம், ஆடுகள் வச்சுருக்க நபர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கேமரா வைக்கணும் கட்டாயமாக, அது மாதிரி அடையாளப்படுத்தணும் நம்மளோட ஆடுகளை முடிஞ்ச வரைக்கும். நல்ல மனசை கொண்டு வந்து திருப்பி கொடுத்துருக்காங்க, அது ஒரு விஷயம். அந்த அந்த ஆட்டுக்கடை பாய்க்கு நம்மளோட ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சில பேர் இருந்த என்னதான் இருந்துட்டு போதும், நம்மளுக்கு சின்ன சீப்பாக தானே கிடைக்கிது ஆடு, ஆட்டுக்குட்டி வந்து சின்ன சீப்பாக தானே கிடைக்கும், நம்ம அறுத்து போட்டுருக்கோம், ஏன்னா கறியாக அறுத்த போது யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு கூட அறுத்துருக்கலாம். அவர் அவர் மனசை உறுத்தி இருக்கு, அவர் அந்த பாய்க்கு வந்து மனசை உறுத்தி இருக்கு, ஏன்னா நம்ம அறுத்தா தப்பாயிரும், நம்மளுக்கு பத்தாயிரரூபா பொருள் வந்து ரெண்டாயிரரூபா கொடுத்தாலுமே இருந்தாலுமே இன்கேஸ் இது இன்னொரு காலம் தெரிஞ்சுன்னா அசிங்கமாயிரும் அப்படின்ட்டு அந்த ஒரு இதில் நல்ல அபி இதில் அவர் கூப்பிட்டு கொடுத்ததுக்கு அவருக்கு ஒரு நன்றி இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அது மாதிரி அந்த இதில் மெயின் என்னென்னா, அந்த காது அறுக்கப்பட்டு, இப்போ காது அறுக்காமல் இருந்துச்சுன்னா தெரிஞ்சிருக்காது யாருக்குமே.
காது அறுக்கப்பட்டிருக்கு, சூடு போட்டிருக்காங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு ஒரு குறியீடு அது. மாடுகள்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரேஸ் மாடுகள்லாம் கம்பம் தேனி மாடுகளுக்கு ஒரு மாதிரியாக சூடு போட்டிருக்கும், தஞ்சாவூர் மாடுகளுக்கு ஒரு மாதிரியாக சூடு போட்டிருக்கும், இந்த கடைக்குன்னு ஒரு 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 சூடு இருக்கும், மதன்னு ஒரு கடைக்கு ஒரு சூடு இருக்கும், வேலுச்சாமிங்கிற ஒரு கடைக்கு ஒரு சூடு, ஒரு சூடுகள் வந்து அந்த சூடு சூட்டுக்களை வச்சு மாற்றி மாற்றி போட்டிருப்பாங்க. அது நீங்கள் போய் மாட்டை நீங்கள் வாங்கும்போது தெரியும், இந்த கடை இந்த மாடு எடுத்துகிட்டு போயிருப்பீங்க, எடுத்து போயிருப்பேன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல எந்த இடத்துல இருக்கான்னு சொல்லிடுவாங்க. நம்ம ஊரில் நல்லா பார்த்தீங்கன்னா குறி போட்டிருப்பாங்க சட்டையில். இப்போ ஒரு டிக்கு போட்டு ஒரு மூணு மூணு சுழி போட்டு டிக்கு போட்டிருக்கும். இப்போ இப்போ போட மாட்டாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இருக்கும், லாண்டிலாம் போனீங்கன்னா தெரியும், அந்த குறியை போட்டு சொல்லிடுவாங்க ஒவ்வொரு சட்டைன்ட்டு. அந்த மாதிரி இதுக்கு ஒரு குறி குறியீடு இருந் இருந்ததை கொண்டுட்டு இந்த ஆடுகள் காப்பாற்றப்பட்டிருக்கு. இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஆடுகள் நிறையா வச்சுருக்க நபர்கள் அசால்ட்டாக இருக்காமல் ஒரு உங்களை துணைக்கு ஆளை வச்சுக்கோங்க. ஒரு மூணு நாலு வாரம் எப்போதும் படுங்க. காட்டுக்கு கருவில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு இதாக எடுத்துக்கிறேன். ஆனால் நிறையா நடந்துருக்கு. திருச்சியில் போலீஸே வந்து கிட்டத்தட்ட நீங்கள் நீங்கள் படிச்சிருக்கலாம். திருச்சியில் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போலீஸ் வந்து ஆட்டை பிடிக்க போய் திருடனை பிடிச்சிட்டாரு. ஒரு இவங்க வந்து உயிருக்கு அஞ்ச மாட்டாங்க, உயிருக்கு பார்க்க மாட்டாங்க, ஆளை கொன்று கொன்னுட்டு அந்த ஆட்டுக்குட்டி எடுத்துகிட்டு போகிற ஆட்கள். சரியா? இது வந்து நிறையா வந்து ஒரு வைரஸ் மாதிரி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம ஊர் பக்கத்து. ஒரு போலீஸை கொன்னுட்டாங்க. ஒரு மூணு சின்ன பையில சேர்ந்துக்கிட்டு ஒரு போலீஸை வந்து நின்றுக்கிட்டு இருந்த அளவுக்கு அவர் அவரை வந்து கொன்னுட்டாங்க. படிச்சிருக்கலாம் ஒரு பாலத்தை கீழேன்ட்டு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. இது மாதிரி ரெகுலராக இப்போ நடந்துக்கிட்டு இருக்குங்க அந்த ஆடு திருடுங்கள், ஆடு திருடுங்க, மாடு திருடெல்லாம் ரெகுலராக நடந்துகிட்டு இருக்குது. அதனால் கொஞ்சம் வச்சிருக்க நபர்களுமே தம்பி அப்போ தான் முருகன் சொல்கிறான், ஒருத்தனை கொன்னே போட்டு போய்த்தாப்புல ஒரு அண்ணனை கொன்னே உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் அவர் அப்படின்னாப்புல நாட்டை அவருக்குமே தெரிஞ்ச நபர் தானே கொண்டுட்டாங்களாம். ஆட்டை திருட்டு கொன்று போட்டு போய்த்தாங்க, இன்னமும் கண்டுபிடிக்க முடியல யாருன்ட்டு. ஆடு வச்சுருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்த கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சோலாரில் வந்து இந்த லைட்லாம் இருக்குது, உங்கள் ஃபோனில் அட்டாச் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுக்குமே தெரிய வரும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு என்னோட ஒரு வேண்டுகோள். இன்னொரு தடவை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு பாடுபட்டு இந்த ஆடுகளை கொண்டு வந்து சொ சொல்லி கொடுத்த அந்த அந்த பாய்க்கும் நம்ம நன்றி. அது மாதிரி எனக்கு தம்பி ஃபோன் அடிச்சானே, இப்போ தானே வந்து கால் நாள் நாலு மணி தான் வந்து சேர்ந்தோம். இப்போ தான் ஆடுகளை வந்து கரெக்டாக இருந்துருச்சு, ஆடுலாம் கரெக்டாக கொடுத்துட்டாங்களாம், எந்த பிரச்சனையும் இல்லை. சின்ன சின்ன கேஸ்கள் போயிட்டுருக்கு, அதை கிளியர் பண்ணிக்கிறோம்னே அப்படின்னாப்புல. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த்.